மணக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா எந்த மணக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா கனவின் தேரீரி பறந்தாளம்மா கனவின் தேரி பரந்தாளம்மா காற்றோடு காற்றாக கலந்தாளம்மா என்னை யார் என்று எண்ணி நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா பாடல் அவள் தந்த மொழியல்லவா என்னை யாரின் எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் ஆ